உலகத்தரம் ஃபோர் ட்ராக். பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத் தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீங்க. ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். Nine eight four three six five nine zero double five, nine double four double five six double zero double five என்ற எண்ணில் அழைக்கவும்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கிருஷ்ணா நகரில் உள்ள முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு இல்லத்தில் வைத்து செண்பக மலர் அறக்கட்டளை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளும் தீபாவளி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு, சேலை, வேஷ்டி, சட்டை, இனிப்பு உணவு வகைகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் அடங்கிய தீபாவளி தொகுப்பை தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ மாற்றுத்திறனாளிகளுக்கு நல உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்டம் பல்வேறு அணிகளில் புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட அதிமுக நிர்வாகிகள் கோவில்பட்டி, விளாத்திகுளம், ஓட்டப்பிடாரம், கருங்குளம் ஆகியோர் தூத்துக்குடி அதிமுக வடக்கு வடக்கு மாவட்டத்திலிருந்து அதிமுக நிர்வாகிகள் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கடம்பூர் ராஜூடம் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். மேலும் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட நிர்வாகிகளுக்கு தீபாவளி பரிசினை வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.